வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன்கள். ஜோதிடத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காரணம், ஜோதிடத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்களே கிடையாது. சூரியன் முதல் சனி வரைக்கும் ஏழு கிரகங்கள் தான் இருக்கும். நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டங்களில் இடம் பெறலாம். பிற்காலத்தில் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சேர்க்கப்படுது. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது உண்மையான கிரகங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு பருப்பொருள் கிடையாது. அது வெறும் நிழல் கதிர்களாக பூமியினுடைய இரு பக்கங்களில் இருந்ததுனால அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் இந்த அஸ்ட்ராலஜி கால்குலேஷன்ஸ்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் இந்த கதிர்களாலும் மாற்றங்கள் வர்றதை உணர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், சாயா அப்படின்னா நிழல், மாயை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் இணைச்சாங்க. ஒரு நிழல்களாக இருந்தாலும் கூட ஜோதிடத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு, அதாவது கிரகம்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து இடம்பெறக்கூடிய வகையில் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான அரிதான விஷயங்களுக்கு காரணக்கர்த்தாவாக இந்த ராகு கேதுக்கள் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக மனிதர்களுடைய வாழ்க்கையே வெறும் மாயை தான் அப்படிங்கிறது சித்தர்கள் கோட்பாடு. அப்போ அந்த மாயையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாயா கிரகங்களும் அத்தியாவசியமாக இருக்குது. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சிகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. மற்ற கிரகங்களால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் வருதோ இல்லையோ, ஆனால் ராகு கேதுக்களால் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் அதனுடைய ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி அது ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு போகும். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ராசியில் இருக்கோ அதையே சொந் சொந்த வீடாக அதை மாற்றிக்கும். அதனாலே அதன் முழு தாக்கம் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தான் பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பலன்கள் ஒரே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருக்கிற இடத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது மட்டும் இல்லை, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், சனி இரண்டரை வருட காலங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். இது ரெண்டுக்கும் மத்திய பகுதியில் ஒன்றரை வருட காலம் பதினெட்டு மாதங்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய சஞ்சாரம் ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய தாக்கத்தை அதிக நாட்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே இருக்குது. குரு பெயர்ச்சியும் இருக்குது, சனி பெயர்ச்சியும் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கண்டிப்பாக அனைவரோட வாழ்க்கையும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகள் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நல்லதோ கெட்டதோ அவங்களுடைய ஜாதகப்படி இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக அது சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இப்போதைய நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பார்க்காதவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். உலகச் சூழல்கள் எப்படி இருக்கும், மனிதர்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராகவே சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க ஒரு தடவை வேணால் செக் பண்ணி பாருங்கள், சேனல் பேஜில் இருக்கும். ஸோ இங்கே இந்த ராகு கேதுக்கள் ராசி ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேசராசி. மேசராசிக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவும் ஐந்தாம் இடத்துல கேதுவும் அடுத்த ஒன்றரை வருட காலங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரும். இது வரைக்கும் மேசராசிக்கு மறைவு ஸ்தானங்களில் ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் சஞ்சரிச்சுட்டு வந்தது. பொதுவாக மறைவு ஸ்தானங்களில் ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்யும் போது விபரீத யோகங்களை ஏற்படுத்தும். ஒரு பக்கம் வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை கொடுத்துரும். பட் அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சில சங்கடங்களை ஏற்படுத்தும். மேசராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் மருத்துவ விரயம் அப்படிங்கிற தவிர்க்க முடியாததாக இருந்திருக்கும் இதனால் வரைக்கும். ஒன்று அவங்களுக்கு இருந்திருக்கும், இல்லை அவங்க குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கு இருந்திருக்கும். பத்து ரூபானா பத்து ரூபா மெடிக்கலுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அது நல்ல விதத்திலோ இல்லை மோசமான நிலைகளோ ஏற்பட்டிருக்கலாம். பொருளாதார நிலையில் மந்தம் அப்படிங்கிறது இருக்கும். காசு பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலைங்கிற ஒரு குறை இருக்கும். நிறைய பேருக்கு காசு பணங்கள் கைக்கு வந்திருக்கும், ஆனால் அதை ஏதாவது ஒரு விஷயங்களாக மாற்றிருப்போம். வந்த காசு எப்படி வெளியில் போச்சுங்கிறது தெரியாது. ஒன்று வீண் விரயமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை வாங்கி போட்டிருக்கலாம். ஆனால் அதன் மூலமாகவும் ஏதாவது ஒரு செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுவரைக்கும் விபரீத யோகங்களை கொடுத்தது. அதாவது ஒரு பக்கம் சாதகமான அமைப்புகள் தான், ஆனால் அதன் மூலமாக சில சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிற இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று ஆரம்பத்திலே நல்லதை கொடுத்துருக்கும், பிற்காலத்தில் அது மூலமாக பிரச்சனைகள் கொண்டு வரும். இல்லை ஆரம்பத்திலே ஒரு சங்கடங்களை கொடுக்கும், பிற்காலத்தில் அது மூலமாக ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி விபரீத யோக அமைப்புகளை தான் இது வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்தது. இனி உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு ராகுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு கேதுவும் சஞ்சாரம் செய்யும் அடுத்த பதினெட்டு மாத காலங்களுக்கு. பொதுவாகவே பதினொன்று ஐந்தாம் இடங்களில் இந்த ராகு கேதுக்கள் அமர்றது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். சுய ஜாதகத்திலேயே இந்த பதினொன்றாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல ராகுவும் கேதுவும் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படியாவது உருட்டி புரட்டி கொண்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான மோசமான சூழ்நிலைகள் வந்தாலும் அவங்கள தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஊன்றுகோல் கொடுக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு உதவிகளை செஞ்சு கை தூக்கி மேலே விட்டுடும். எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவங்களால தாக்கு பிடிக்க முடியும். அந்த மாதிரி இந்த பதினொன்று ஐந்தில் வரக்கூடிய ராகு கேதுக்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவங்கள காப்பாற்றிவிடவே செய்யும். ஸோ அப்படி இந்த மேசராசிக்கு பதினொன்று ஐந்தில் ராகு கேதுக்கள் அடுத்த பதினெட்டு மாதங்களுக்கு இருக்க போகுது. அண்ட் மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு இடம் ஸ்டார்ட். முன்னாடியே சில வீடியோக்களும் மேசராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வருடம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் சுப கிரகங்கள் சுப பலன்களை கொடுக்கும், அசுப கிரகங்கள் அசுப பலன்களை கொடுக்கும் அப்படி. ஸோ இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது மேசராசியை பொறுத்த வரைக்கும் சுபமும் கிடையாது அசுபமும் கிடையாது. இது வந்து ஒரு நியூட்ரலான லெவலில் தான் எப்பவுமே வேலை செய்யும். ராகு கேதுக்களை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு பழமொழியே இருக்குது. இது வந்து முழுவதுமாக வேலை செய்கிறது மேசராசிக்காரங்களுக்கு தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் எப்படி வேலை செய்யுதோ இல்லையோ, ஆனால் மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கவும் செய்யும் கெடுக்கவும் செய்யும். ஸோ இதனால் வரைக்கும் மறைவு ஸ்தானங்கள்லேருந்து உங்களுக்கு சங்கடங்களை கொடுத்துட்டு இருந்த இந்த ராகு, அதாவது விபரீத யோகத்தில் செயல்பட்டுட்டு இருந்த இந்த ராகு கேதுக்கள் இனி யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய நிலைகளில் செயல்படுவாங்க. ஸோ இனி இந்த ராகு கேதுக்களால் மேசராசிக்காரங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறதா இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத லாப அனுகூலங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். சேமிப்புகள் உயரச் செய்யும். பட் விரயச்சனியானதும் ஒரு பக்கம் செயல்பட்டு நான் இங்கே பேசுறது வெறும் ராகு கேதுக்களை மட்டும்தான். ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும். அப்படிதான் எல்லா விஷயங்களும் செய்யணும். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படி தான் எல்லா விஷயங்களுமே செயல்படுது. ஸோ மேசராசிக்காரங்களுக்கும் அப்படி தான். ஸோ சனியால் ஒரு பக்கம் விரயம் போகுது அப்படின்னா அந்த ராகு கேதுக்களால் ஒரு பக்கம் உங்களுக்கு பொருள் வரவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பொருள் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். பண வரவுகள் அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கும். இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாமே இனி சரியாகும். ஏற்கனவே நிறைய பேர் இந்த லோன் போட்டு சில விஷயங்கள்லாம் வாங்கியிருப்பீங்க. சிலர் அதை முழுவதுமாக அடைத்திருக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா அடைப்பதற்காக கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் இனி பார்த்தீங்கன்னா சரியாக செய்யும். பொதுவாக மேசராசிக்காரங்க என்னதான் சிரமம் இருந்தாலும் வாழ்க்கையில் தொலைநோக்கு சிந்தனையோடு இனி செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதை செஞ்சாலும் நாளைக்கு நம்ம எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்கள் காரியங்களில் நீ ஈடுபட ஆரம்பிப்பீங்க. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். இந்த உலகம் இப்படி தான் இருக்க போது, நம்மளும் இப்படி தான் மாறி ஆகணும் அப்படின்னு உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்புகளை இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு பார்க்கலாம்.
ஸோ மேசராசிக்காரங்க இது வரைக்கும் இருந்த மாதிரியெல்லாம் இனி இருக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நிலையும் உங்களுடைய மனநிலைகளையும் உங்களுடைய காரிய ரீதியான விஷயங்களையும் மாற்றங்களையும் நிச்சயமாக பார்த்தே ஆகணும். நீங்களே உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டே ஆகணும். அதற்குண்டான சூழ்நிலைகளை இது கொடுத்துரும். கண்டிப்பாக உங்களை பார்க்குறவங்க உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, எப்படி இருந்தால் இங்கே இப்படி மாறிட்டீங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்களை சொல்லுவாங்க, உங்களை பற்றி பேசுவாங்க. முன்னாடி இருந்த மாதிரியெல்லாம் மேசராசிக்காரங்களால் இனி இருக்க முடியாது. உங்களோட குணநலன்களே மாற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வாழ்க்கை நிலைகள் அப்படிங்கிறதே முற்றிலுமாக மாறுபட்டு இருப்பதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். புதிய பழக்க வழக்கங்கள் உருவாகும், புதிய சகவாசங்கள் உருவாகும். பழைய நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் ஒதுக்க ஆரம்பி அதில் அதுவே ஒதுங்கி போக ஆரம்பிக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையெல்லாம் பெருசாக இன்னும் பழக்கம் இருக்கலாம் புதியதை நோக்கி போக ஆரம்பிக்கும். பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடப்பில் இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும், அவ்வளோதான். இருக்கா இல்லையான்னு கூட நிறைய பேருக்கு எனக்கு தெரியாது. புதிதாக சில உறவுகளை புதுப்பிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் தான் இன்னும் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இது ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் சொன்ன பதினொன்று ஐந்தில் ராகு கேதுக்கள் வந்துருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் கை கொடுத்துரும். அந்த வகையில் இது தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த வேலை உத்தியோகங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு அப்கிரேடேஷனோடு சேர்ந்து அந்த விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் அந்த காலகட்டங்களில் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பட் அதற்கு ஏற்ற அளவுக்கு உடல் உழைப்புகளை அதிகம் எடுக்கும். மன ரீதியாக இது ஒரு மாதிரியான இறுக்கமான சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தும். ஏன்னா ஆரம்பத்தில் சொன்னால் கொடுத்து கெடுக்கும் அப்படின்னு. ஸோ அதற்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு உடல் அலைச்சலும் மன அலைச்சலையும் இது கண்டிப்பாக எடுக்க செய்யும். அதை எடுத்த பிறகு தான் உங்களுக்கு அதற்குண்டான அப்கிரேடேஷன் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். பட் கெரியர் ரீதியான அனைத்து விஷயங்களுமே ராகு கேதுக்களுடைய தலையீடுகள் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே போல் லைஃப்லையும் அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். அதாவது படித்து முடித்தவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இல்லை இப்போ தான் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது படிப்பில் ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள். இது வரைக்கும் சுத்தமாக ஒன்றுமே எதுலையும் கேர் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இப்போது ஒரு அக்கறை அனுசரணை அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு நல்ல முறையில் படிக்க ஆரம்பிப்பாங்க. மாணவர்களுக்கு உண்மையிலேயே இந்த ராகுகேது பயிற்சிகள் சிறப்பாக தான் கொடுக்குது. ஸோ படிக்கிறவங்களுக்கு ஒரு அப்கிரேடேஷன் அப்படிங்கிறது இருக்கும். படித்து முடியவர்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உத்தியோக உயர்வுகள், சம்பள உயர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்து வருவீங்க. அதே போல் திருமணம் போன்ற விஷயங்களை நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். வரன்கள் பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். திருமணமானவர்களுக்கு புத்திரவாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். குழந்தைகள் வகையில் மேன்மை அடையக்கூடிய சில விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் மூலமாக நிறைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு ஏற்படும். பெற்றோர்கள் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இனி சீராகும். உடல்நல விஷயங்களில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இப்படி அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப அவங்கவுங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப ஒரு அப்கிரேடேஷன் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும்.
பட் எப்போவுமே பதினொன்று ஐந்தில் ராகு கேதுக்கள் வந்துருச்சு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான் பிரச்சனை. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு பழமொழியே இருக்குது. ஸோ எதை செஞ்சாலும் அகலக்கால் வைக்காதீங்க. உங்கள் கை மீறி எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு முன்பின் தெரியாத விஷயங்கள் காரியங்கள் இறங்காதீங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு காரியத்திலும் கண்மூடித்தனமாக இறங்காது. அதில் மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் புரியாத விஷயங்களை தலையிடாதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நிதானமாக பொறுமையாக செஞ்சாலும் போதும். பத்து ரூபா சம்பாதிச்சாலும் உருப்படியாக சம்பாதிக்கணுங்கிற மைண்ட் செட்டோட செயல்பட்டால் போதும். ஆனால் இந்த பதினொன்று ஐந்தில் ராகு கேதுக்கள் வந்துருச்சு அப்படின்னால மனசஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். அது அது ஒரு விதமான உத்வேகத்தை கொடுத்துரும், குருட்டுத்தனமான நம்பிக்கையை அதிகம் ஏற்படுத்தும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் போக முடியும் சொல்லி அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஏதேதோ ஒரு விஷயங்களுக்குள்ளே இறங்குவாங்க. ஆனால் இப்போல்லாம் புது மொழிகளே இருக்குது. அதிர்ஷ்டம் வேணும்னா ரிஸ்க்கு அதிகமாக இருக்கும், ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் வேலை செய்யும் அப்படின்னாலும் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்மைகள் தான். ஆனால் இப்போதைய நிலையில் மேசராசிக்காரங்க ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அதாவது ரிஸ்க் எடுக்கணும், நான் சொல்கிறது வந்து அதிகப்படியான ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்துக்கங்க. ஏன்னா அளவுக்கு மீறினால் தான் அமிர்தமும் நஞ்சு. பட் நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன், சும்மா இருக்கிற விஷயங்களை தான் செய்வேன் அப்படிங்கிறதும் வேஸ்ட்டு. அதுவும் அளவுக்கு மீறி ஒன்றுமே செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தாலும் அதுவும் அளவுக்கு மீறின விஷயங்கள் தான், அதுலேயும் பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நடுநிலைத்தன்மையோடு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயம் அது நல்லதோ கெட்டதோ, ஒரு மேலே ஏறக்கூடிய விஷயங்களோ இல்லை கீழே போகக்கூடிய விஷயங்களோ அதிகமாக செஞ்சு மாட்டிக்காதீங்க. அளவெடுத்தார் போல் எல்லாத்துலேயுமே ஒரு நடுநிலையோடு இருந்து வர்றது இந்த மேசராசிக்காரங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். ஆகையினால மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுகேது பயிற்சியானது புற வாழ்க்கையில் சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும். பட் அகமுகமாக தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். அதை சரியான முறையில் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.